بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون. <clears throat> صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய நேசர்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் சஃபுத்து தஃபாசீருடைய பாடங்களை வரிசையாக நாம் படித்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதனுடைய விளக்கங்களை நாம் தெளிவாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளுடைய விளக்கங்களை நன்கு புரிந்து அறிந்து வருகிறோம். அந்த தொடரிலே இப்பொழுது அல்ஹம்துலில்லாஹ் எண்பத்தி இரண்டு ஆயத்துகள் வரை நாம் பரிபூர்ணமான முறையிலே முடிவு செய் முடித்து விட்டோம். இப்பொழுது எண்பத்தி மூன்றாவது ஆயத்திலிருந்து காண இருக்கிறோம். இந்த பாடத்திலே எண்பத்தி மூணிலிருந்து எண்பத்தி ஆறு வரை, அதாவது கால் அல்லாஹு தஆலா وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ என்பதாக ஆரம்பித்து இலா வலாஹும் யுன்சரூன் என்ற ஆயத் வரைக்கும், அதாவது எண்பத்தி மூணு முதல் எண்பத்தி ஆறு வரை காண இருக்கிறோம். இந்த ஆயத்துகளில் வரக்கூடிய இந்த ஆயத்துகள் சம்பந்தமான தொடர்புகள், அதாவது இதற்கும் முன்னுள்ள ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதையும், அதை தொடர்ந்து கிதாபுடைய ஆசிரியருடைய நடைமுறைக்கேற்ப அதனுடைய அகராதி பொருள், தஃப்சீர் விளக்கங்கள், இலக்கிய நயங்கள், வசனங்களுடைய பயன்கள் இவ்வாறாக நாம் இன்ஷா அல்லாஹ் வரிசையாக காண இருக்கிறோம். இந்த பாடம் தொண்ணூத்தி மூன்றாவது பாடமாக இருக்கிறது. வயது அஹத்னா மீசாக பனி இஸ்ராயில் என்பதாக ஆரம்பித்து அதை தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்பதை பார்த்துவிட்டு முதலாவது இந்த ஆயத்துகளுடைய அர்த்தங்களை, பொருளை பார்ப்போம். அதற்கு பின்பாக ஒவ்வொரு விஷயங்களாக இன்ஷா அல்லாஹ் நாம் பார்த்து கொண்டிருக்கலாம். இதிலே ஸஃபவதுத் தஃபாஸீர் சூரத்துல் பகரத்தி மதனியா ஸஃபவதுத் தஃபாஸீர் பாடம் தொண்ணூற்றி மூன்று தொடர்பு என்பதைத்தான் பார்க்க போகிறோம். இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? யூதர்களின் பஞ்சமில்லா குற்றத்தொடர், தி ஜூஸ் கிரைம் ஸ்ப்ரீ.
அதாவது பஞ்சமில்லா குற்றத்தொடர்னா என்ன? அடுக்கடுக்கான, ஒன்றின் பின் ஒன்றாக, எந்தவித குறையில்லாத குற்றத்தொடர். தொடர்ந்து குற்றங்கள் பெருகி கொண்டே செல்கிறது. பஞ்சம்னா வறுமை குறைந்து கொண்டே போறது, இங்கே கூடிக்கிட்டே போறது, செழிசெழிப்பான குற்றத்தொடர். அதைத்தான் பஞ்சமில்லா குற்றத்தொடர் என்பதாக சொல்லியிருக்கிறோம். இதுவரை பார்த்த ஆயத்துகளிலேயும் அவருடைய குற்றங்கள் பற்றித்தான் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து இப்பொழுது இன்னும் அதை தொடர்ந்து சொல்ல இருக்கிறான். இப்பொழுது நாம் இதனுடைய தலைப்புகளை பார்ப்பதற்கு முன்பாக ஆயத்துகளையும் அதனுடைய பொருளையும் இன்ஷா அல்லாஹ் பார்த்துவிட்டு செல்வோம். வாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇத் அகத்னா மீசாக பனி இஸ்ராயீல லா தஅபுதூன இல்லல்லாஹ். முதல் ஒப்பந்தம். இது அகத்னா, நாம் ஒப்பந்தம் செய்தோம். மேலும் நினைத்து பாருங்கள், இஸ்ராயீலின் சந்ததிகளிடம் நீங்கள் அல்லாஹுவை தவிர வேறொன்றையும் வணங்காதீர்கள். லா தஅபுதூன இல்லல்லாஹ் வபில் வாலிதைனி இஹ்சானா. தாய் தந்தைக்கும் உறவினர்களுக்கும், அதாவது வல் யத் வல் வதில் குர்பா வதில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன், தாய் தந்தைக்கும் உறவினர்களுக்கும், தாய் தந்தைக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் நன்மை செய்யுங்கள். வகூலு லின்னாசி ஹுஸ்னா, அனைத்து மனிதர்களிடமும் அழகாக பேசுங்கள், நல்ல பேச்சுக்களை பேசுயுங்க, நல்ல பேச்சுக்களை பேசுங்கள், நல்ல பேச்சுக்களை பேசுங்கள். வகூலு லின்னாசி ஹுஸ்னா, மக்களிடம் அழகான பேச்சுக்களை பேசுங்கள். வ அகீமு ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டுங்கள். வ ஆத்து ஜகாத்த, ஜகாத்தை நிறைவேற்றி வாருங்கள். சும்ம தவல்லைத்தும் இல்லா கலீலம் மின்கும். இவ்வாறு மக்களிடம் அழகான பேச்சுக்களை பேசுங்கள், தொழுகையை நிலைநாட்டுங்கள், நிலைநிறுத்துங்கள், ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள் என்றெல்லாம் வாக்குறுதி வாங்கிய போது உங்களில் சிலரை தவிர, சும்ம தவல்லைத்தும் இல்லா கலீலம் மின்கும், உங்களில் சிலரை தவிர மற்ற அனைவரும் வஅன்தும் முஅரிதூன், மற்ற அனைவரும் புறக்கணித்து மாறிவிட்டீர்கள். எப்பொழுதும் இவ்வாறு நீங்கள் புறக்கணித்தே வந்திருக்கிறீர்கள். சும்ம தவல்லைத்தும், நீங்கள் புறக்கணித்து விட்டீர்கள். இல்லா கலீலம் மின்கும், உங்களில் சிலரை தவிர, ஒரு சிலரை தவிர. அன்தும் முஅரிதூன், இன்னும் நீங்கள் புறக்கணித்து மாறிவிட்டீர்கள். வஇத் அகத்னா மீசாககும், மேலும் உங்கள் சகோதரர்களுடைய இரத்தங்களை ஓட்டாதீர்கள் என்றும், வஇத் அகத்னா மீசாகக்கும் லா தஸ்ஃபிகூன திமாஅக்கும், உங்கள் சகோதரருடைய இரத்தங்களை ஓட்டாதீர்கள் என்றும், வலா துஹ்ரிஜூன அன்ஃபுஸக்கும் மின் தியாரிக்கும், உங்கள் சகோதரர்களை உங்கள் வீடுகளை விட்டும் வெளியேற்றாதீர்கள் என்றும், சும்ம அக்ரர்தும் வான்தும் தஷ்ஹதூன், உங்கள் மூதாதையரிடம் நாம் கூறி உறுதிமொழி வாங்கியதை நீங்களும் மனம் விரும்பி சம்மதித்து அதை உறுதிப்படுத்தி இருக்கிறீர்கள் என்பதை நினைத்து பாருங்கள். மேலும் உங்கள் சகோதரருடைய இரத்தங்களை ஓட்டாதீர்கள் என்றும், உங்கள் இல்லங்களை விட்டு உங்கள் சகோதரர்களை வெளியேற்றாதீர்கள் என்றும் உங்கள் மூதாதையரிடம் நாம் உறுதிமொழி வாங்கியதை நீங்களும் மனம் விரும்பி சும்ம அக்ரர்தும் வான்தும் தஷ்ஹதூன், நீங்களும் மனம் விரும்பி சம்மதித்து அதை உறுதிப்படுத்தி இருக்கிறீர்கள் என்பதை நினைத்து பாருங்கள். சும்ம அன்தும் ஹாஉலாஇ தக்துலூன அன்ஃபுஸக்கும், இவ்வாறு உறுதிப்படுத்திய பின்னரும் நீங்கள் உங்கள் மனிதர்களை கொலை செய்து விடுகிறீர்கள். தக்துலூன அன்ஃபுஸக்கும் வ துஹ்ரிஜூன ஃபரீகம் மின்கும் மின் தியாரிஹிம், உங்களில் பலரை அவர்களின் இல்லங்களில் இருந்தும் வெளியேற்றி விடுகிறீர்கள். தலாஹரூன அலைஹிம் பில் இஸ்மி வல் உதுவான், அவர்களுக்கு எதிராக பாவமாகவும் அநியாயமாகவும் அவர்களுடைய எதிரிகளுக்கு நீங்கள் உதவியும் செய்கிறீர்கள். வஇயதூக்கும் முசாரா துஃபாதூஹும், அவர்கள் எதிரிகளின் கையில் சிக்கிய கைதிகளாக உங்களிடம் உதவி தேடி வந்துவிட்டாலோ அவர்களுக்காக நீங்கள் பொருளை ஈடு கொடுத்து அவர்களை மீட்டு விடுகிறீர்கள். வஹும் முஹர்ரமுன் அலைக்கும் இஹ்ராஜுஹும், ஆனால் அவர்களை அவர்கள் இல்லங்களிலிருந்து வெளியேற்றுவதும் உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. வஹுவ முஹர்ரமுன் அலைக்கும் இஹ்ராஜுஹும் அஃபதுமினூன பிபஅதில் கிதாபி வதக்ஃபுரூன பிபஅத், இவ்வாறு செய்யும் நீங்கள் வேதத்தில் உள்ள சில கட்டளைகளை நம்பிக்கை கொண்டு சில கட்டளைகளை நிராகரிக்கிறீர்களா? அஃபதுமினூன பிபஅதில் கிதாபி வதக்ஃபுரூன பிபஅத் ஃபமா ஜஸாஉ மன் யஃப்அலு ஸாலிக மின்கும், உங்களில் எவர்கள் இவ்வாறு செய்கிறார்களோ இல்லா ஹிஸ்யுன் ஃபில் ஹயாத்தி துன்யா, அவர்களுக்கு இவ்வுலகத்தில் இழிவை தவிர வேறொன்றும் கிடைக்காது. வயௌமல் கியாமத்தி யுரத்தூன இலா அஷத்தில் அதாப், மறுமையிலோ அவர்கள் கடுமையான வேதனையின் பக்கம் விரட்டப்படுவார்கள். வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன், உங்கள் இச்செயலை பற்றி அல்லாஹ் பாராமுகமாக இல்லை. அல்லாஹ் கவனித்துக் கொண்டிருக்கிறான், பாராமுகமாக இல்லை. நீங்கள் உங்களுடைய நப்சுகளை, அதாவது உங்களுடைய சகோதரர்களை கொலை செய்தீர்கள்.
அவர்களுடைய வீடுகளை விட்டு அவர்களை வெளியேற்றுகிறீர்கள், வெளியேற்றி விட்டீர்கள். இன்னும் அவர்களுக்கு எதிராக தீமையையும் விரோதத்தையும் கொண்டு உங்களை உதவி செய்கிறீர்கள். அவர்கள் உங்களிடம் கைதியாக வந்தால் நீங்களே பணம் கொடுத்து அவர்களை மீட்டுகிறீர்கள். ஆனால் அதற்கு முன்பாக நீங்கள் செய்த செயலாகிறது அவருடைய வீடுகளிலிருந்து அவர்களை வெளியேற்றுவதற்கின்றதே, அது உங்கள் மீது தடை செய்யப்பட்டதாக இருந்தும் நீங்கள் அவ்வாறு செய்துவிட்டீர்கள். அப்படி என்றால் சிலதை ஈமான் கொண்டு சிலதை மறுக்கிறீர்களா? இப்படிப்பட்ட செயலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த உலகத்திலே இழிவும் மறுமையிலே கடுமையான வேதனையும் தான் உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை விட்டும் அல்லாஹு தாலா பாராமுகமாக. உலாயிக அல்லதீன இஷ்தரவுல் ஹயாத்தத் துன்யா பில் ஆஹிரா ஃபலா யுகஃபஃபு அன்ஹுமுல் அதாப் வலா ஹும் யுன்சரூன். இவர்கள்தான் மறுமை வாழ்க்கைக்கு பதிலாக இவ்வுலக வாழ்க்கையை விலை கொடுத்து வாங்கி கொண்டவர்கள். ஆதலால் அவர்களுக்கு கொடுக்கப்படும் வேதனை ஒரு சிறிதும் லேசாக்கப்பட மாட்டாது. ஃபலா யுகஃபஃப் அன்ஹுமுல் அதாப், ஒரு சிறிதும் லேசாக்கப்பட மாட்டாது, அவர்கள் ஒரு உதவியும் செய்யப்பட மாட்டார்கள். இவ்வாறாக இந்த ஆயத்துகளுக்கு அல்லாஹு தாலா இந்த ஆயத்துகளை இறக்கி வைத்து யூதர்களுடைய செயல்களை தெளிவாக எடுத்து கூறுகிறார். இந்த ஆயத்துகள்ல தெளிவாக அவருடைய செயல்கள் அனைத்தும் விளங்குகிறது. எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வதில்லை, எதை செய்யக்கூடாதோ அதை செய்கிறார்கள். அப்படி என்றால் சில கட்டளைகளை ஏற்றுக்கொள்கிறார்கள், சில கட்டளைகளை மறுக்கிறார்கள். இப்படி என்ன அர்த்தம்? சிலதை செஞ்சு சிலதை விட்டா அரைகுறை ஈமானோடு இருக்கிறீர்களா என்பதாக அல்லாஹ் கேட்கின்றான். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த உலகத்திலே இழிவு இருக்கு, மறுமையிலே வேதனை இருக்கு என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்துகள் மூலமாக நமக்கு தெளிவாக சொல்லி காண்பிக்கின்றான். வாருங்கள், இந்த ஆயத்துகளுக்கும் முன் சென்ற ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன, முனாசபத் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் காண்போம். வாருங்கள் பாடத்திற்கு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் முனாசபத், தொடர்பு என்ன? லா தஸாலுல் ஆயாத்துல் கரீமத்து துஅத்திது ஜராயிமல் யஹூத். லா தஸாலுல் ஆயாத்துல் கரீமத்து, சங்கையான ஆயத்துகள், துஅத்திது அடுக்கிக் கொண்டே செல்கிறது. லா தஸாலு துஅத்திதுனா அத்தத யுஅத்திது, எண்ணிக்கொண்டே செல்கிறது, அடுக்கிக் கொண்டே செல்கிறது. ஜராயிமல் யஹூத், யூதர்களுடைய குற்றங்களை, யூதர்களுடைய அந்த தவறுகளை, பாவங்களை வரிசையாக அடுக்கிக் கொண்டே சொல்கிறது. நம்ம முன்னாடி இருந்து பார்த்தோம், யூதர்கள் செய்த அந்த செயல்கள், அவர்கள் செய்த அந்த மாறுபாடுகள் ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொன்றாக மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த விஷயங்களை எடுத்ததிலிருந்து எந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா அவங்களுக்கு எல்லா விதமான நியாமத்துகளை கொடுத்து அவர்களுக்கு சங்கை செய்து வைத்தான். ஆனா அவங்க என்ன செஞ்சாங்க? முதலாவது விஷயம் குர்ஆனை, அதாவது தௌராத் வேதத்தை, அதாவது அற்பமான விலைக்காக வலா தஷ்தரு பி ஆயாத்தி சமனன் கலீலா, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை அற்பமான அந்த ஆயத்துக்கள் அற்பமான விலைக்காக விற்றார்கள். ஹக்கை வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்திலி வ தக்துமுல் ஹக்க, உண்மையை பொய்யாகவும் பொய்யை உண்மையாகவும் புரட்டி புரட்டி பேசினார்கள். இதெல்லாம் அவங்க செஞ்சாங்க. அதே மாதிரி முரு நன்னாச பில் பிர்ரி வ தன்சவுன அன்ஃபுசக்கும், நான் வேதங்களை ஓதிட்டு நீங்க மற்றவங்களுக்கு சொல்லிட்டு உங்களை நீங்களே மறந்து வாழ்கின்றீர்களா என்பதாக அல்லாஹ் கேட்டான். அது பற்றி விஷயங்களை சொன்னாங்க. அதே மாதிரி என்னது, அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த நியாமத்துகளை சொல்லி காமிச்சான். அப்போ அவங்கள வந்து என்ன செஞ்சான், எதிரிகளிடமிருந்து அல்லாஹ் கா காப்பாற்றி அவர்களை பாதுகாப்பாக கொண்டு சென்றான். ஆனால் அப்படி இருந்து என்ன செஞ்சுட்டாங்க, சும்ம தஹத்துல் அஜ்ல மின் பஅதிஹி வ அன்தும் லாலிமூன், அல்லாஹு தாலா தடுத்திருந்தும் இந்த அஜில் காளை கன்றை வணங்கி என்ன செஞ்சாங்க, அதற்கு வழிபட்டார்கள். அப்புறம் அல்லாஹ் மன்னிச்சான். அடுத்து அல்லாஹ் வேதத்தை கொடுத்தான். அங்கேயும் என்ன செஞ்சாங்க, அநியாயம் செஞ்சாங்க. அதுக்குரிய தண்டனை அல்லாஹ் கொடுத்தான். அதுக்கு பிறகு என்ன செஞ்சாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து லன் நுஅ்மின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹரா, அல்லாஹு தாலாவை பார்ப்பதற்காக வேண்டி கூட்டி சென்று அல்லாஹ்வோடு பேசக்கூடிய அந்த சம்பாசனையை அவர்களும் கேட்கப்படி கேட்கும்படி செய்தார்கள். அல்லாஹுடைய கட்டளைகளை புரிந்து கொண்டார்கள். மக்கள்கிட்ட சொல்லணும், ஆனா என்ன சொல்றாங்க, லன் நுஅ்மின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹரா, அல்லாஹ் பார்க்காம நான் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நேரா பார்க்கணும்னு சொல்லி பிடிவாதங்கள் அநியாயம் செஞ்சாங்க. அதுக்கு பிறகு அல்லாஹ் என்ன செஞ்சான், அவங்கள காப்பாத்தினான். அப்புறம் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் அவங்களுக்கு எல்லா விதமான நியாமத்தையும் கொடுத்தான். திரும்ப ஆரம்பிச்சாங்க. என்ன, ஒரு ஊருக்குள்ள நுழையும் போது என்ன சொன்னா, நீங்க இந்த சொல்லை சொல்லிட்டு ஊருக்குள்ள நுழையுங்கள் என்று சொல்லும் போது அந்த ஊருக்குள்ள நுழையவும் இல்லை. அதை முதல்ல செஞ்சாங்க. ரெண்டாவது ஹித்தத்துன்னு சொன்னதுக்கு என்னது, அவங்க ஹிந்தத்துன்னு சொல்லி மாற்றி சொன்னார்கள். அதே போல குனிஞ்சு கொண்டே நுழைங்கன்னு சொன்னதுக்கு என்ன செஞ்சாங்க, அவங்க அதுக்கு நேர் மாற்றமாக என்ன செஞ்சாங்க, தவுண்டுட்டே நுழைஞ்சாங்க. சுஜதன் சஜா செய்த நிலையில் நுழையுங்கள் என்று சொன்னான். அவங்க என்ன செஞ்சாங்க, தவ அதாவது தன்னுடைய அந்த இருப்பிடத்தால தவிழ்ந்து கொண்டே உள்ளே நுழைந்தார்கள். அதே மாதிரி என்ன செஞ்சாங்க, அநியாயம் வந்து அல்லாஹ்வுடைய அந்த வேதத்தை சொல்ல மாற்றிட்டாங்க, அது தெரிஞ்சதுதான். அதுக்கு பிறகு அல்லாஹ் என்ன செய்யல, அப்படி இருந்தும் அவங்களுக்கு நிறைய நியமத்துல கொடுத்தான். உயர்ந்த வஸ்துக்களா அல்லாஹ் கொடுத்தான், தாழ்வான வஸ்துக்களை கேட்டாங்க. ஏன்னா அத்தஸ்தப்திலூன் அல்லதி ஹுவ அத்னா பில்லதி ஹுவ கைர், உயர்ந்த வஸ்துக்களை கேட்டது குறைஞ்ச வஸ்துக்களை கேட்டு எடுத்தாங்க. அதே மாதிரி என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வுடைய ஆயத்துக்களை மாறு செஞ்சாங்க. யக்ஃபுரு நபி ஆயாத்தில்லா, நபிமார்களை கொலை செய்தார்கள். இப்படி பல மாற்றங்கள் என்ன செய்தாங்க, வரிசையாக செய்து கொண்டே இருந்தார்கள். அல்லாஹு தஆலா ஒவ்வொரு விஷயத்தையும் அடுக்கடுக்காக அடுத்ததாக மாட்டினுடைய விஷயம் வரும் பொழுது அங்க கொலை செய்யறாங்க. மாட்டு விஷயத்துல அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை சொன்னதுக்கு குழப்பம் ஏற்படுத்தும் வழியாக என்ன செஞ்சாங்க, ஒவ்வொன்றாக கேள்வி கேட்டு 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 தங்களை தாங்களே அழிவில் போட்டு அது ஒரு திமிர் பண்ணாங்க. அடுத்ததாக அல்லாஹ் சொன்னா என்னது, அடுத்ததாக என்ன செஞ்சாங்க, அது மட்டுமல்ல அவர்கள் அல்லாஹ்வுடைய கலாமை தஹரீஃப் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. மாற்றங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே, தெரியாம மாத்தல, தெரிஞ்சுக்கிட்டே மாற்றம் செஞ்சாங்க. அதே மாதிரி மக்களை சந்திக்கும் போது நாங்க ஈமான் கொண்டிருக்கோம் சொல்லி மூமிங்களை பார்த்து சொல்லிட்டு அங்க தனியா போன உடனே நாங்க என்ன செய்யறோம், அவங்களோட கிடையாது, உங்களுக்கு கூட தான் என்னது அவங்களோட இல்லை, நாங்கள் உங்களோட தான் இருப்போம் என்பதாக அந்த யூத தலைவர்கள்ட்ட போய் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் செஞ்சாங்க. அதே மாதிரி தன்னுடைய கையால வேதத்தை எழுதியதுதான் அல்லாஹ்விடமிருந்து வந்த வேதம் என்பதாக சொல்லி சொன்னாங்க. அதை விட பெரிய விஷயம், நரக நெருப்பு எங்களை இவ்வளவு நாள் தான் தீண்டும், அதுக்கு மேல தீண்டாதுன்னு சொல்லி இப்படி பல விதமான விஷயங்களை அல்லாஹ் வந்து அவங்களுடைய செயல்களை ஃபுல்லா அடுக்கிக் கொண்டே இருக்கின்றார். லா தசாலுல் ஆயாத்துல் கரீமத்து துஅத்திது ஜராயிமுல் யஹூத், யஹூதிகளுடைய அந்த தீமைகளை, அவர்கள் செய்த குற்றங்களை, பாவங்களை அல்லாஹு தாலா அந்த ஆயத்துகள் இருக்கின்றதே வரிசையாக எண்ணிக்கொண்டே வருகிறது. வஃபி ஹாதிஹில் ஆயத்தி, அப்ப அந்த தொடரிலே இப்பொழுது ஓதிய இந்த ஆயத்தில் வயிது அகதுனா மீசாக பனி இஸ்ராயில என்று தொடங்கும் இந்த ஆயத்திலிருந்து வலாஹும் யுன்சரூன் என்று வரும் ஆயத்து வரைக்கும் உள்ள ஆயத்துகள் இருக்கிறதே, அம்சிலத்துன் சாரிஹத்துன் அலா உதுவானிஹிம், தெளிவான உதாரணங்களாக இருக்கிறது. அதாவது சாரிஹத்னா அசல்ல ராக்கெட் இது மாதிரி சொல்றது, அதாவது சரோஹத் சொல்லுவாங்க, அதாவது சப்தமிட்டு சொல்கிறது, உறக்கச் சொல்கிறது, தெளிவுபடுத்தக்கூடிய உதாரணங்கள், உறக்கச் சொல்லும் உதாரணங்களாக இருக்கிறது. அலா உதுவானிஹிம், அவர்களுடைய பகைமையின் மீது, எப்படி பகை கொண்டார்கள், நபிமார்களோடு மூமீன்களோடு நல்லோர்களோடு பகை கொண்டு எதிரிகளுக்கு உதவி செய்தார்கள். தொகையானால் அதான் பகையே என்ன செய்ய மூமீன்கள்ட்ட செய்த நபியுடைய வாழ்க்கையிலே நடந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் அந்த விஷயங்கள் எல்லாம் செஞ்சதை பார்க்கிறோம். அப்ப பகை கொண்டு எதிரிகளுக்கு உதவி செஞ்சாங்க. ஓ தொகையானியும் ஓ இஃப்சாதிஹிம் ஃபில் அர்தி, பூமியிலே குழப்பங்களை விளைவித்தார்கள். பூமியில என்ன செஞ்சாங்க? குளறுபடிகளை, குழப்பத்தை விளைவித்து என்ன செஞ்சாங்க? பல குழப்பங்கள் செஞ்சாங்க. இதெல்லாம் அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களாக இருக்கிறது. உதுவான், யூதர்களுடைய உதுவான விரோதத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல இருந்தே ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்தே பார்க்கிறோம் எவ்வளவு பெரிய விஷயங்களை செஞ்சாங்கன்னு. அடுத்ததாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு விரோதம் கொண்டார்கள், அவர்களை கொலை செய்யும் அளவிற்கு துணிந்து விட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்துல பொறாமையும் போட்டியும் அவங்களால சகிக்க முடியாத தன்மையும் இல்லாத பொல்லாத செஞ்சாங்க. பல விதமான இடையூறுகளை, விரோதத்தனத்தை, விரோத போக்க, இந்த கந்தக்குடி யுத்தமாக இருக்கட்டும், என்ன உள்ளுக்குள்ள இருந்து என்ன விரோதம் பண்ணாங்க ஹைபர் யுத்தத்தில். அதனால தான் தெளிவாக அடிச்சு அவங்களை விரட்டப்பட்டார். அப்போ துகையானி அவங்களுடைய அட்டூழியம், வரம்பு மீறிய அட்டூழியம், இஃப்சாதிஹிம் ஃபில் அர்த், பூமியில் அவர்கள் குழப்பம் விளைவித்தல், இவைகளை பற்றிய விஷயங்களை அல்லாஹு தாலா தெளிவான உதாரணங்களை இந்த ஆயத்தின் மூலம் காண்பிக்கிறார். இந்த ஆயத்திலே இது போன்ற உதாரணங்கள் சொல்லப்படுகிறது. ஃபகது நகலுல் மீசாக் அல்லதி அகத அலைஹிம் ஃபித் தௌராத், இன்னும் ஒப்பந்தத்தை முறித்தார்கள்.
அல்லது எப்படிப்பட்ட ஒப்பந்தம்? அகத அலைஹிம் ஃபி தௌராத், தௌராத்திலே அவர்களுக்கு அவர்கள் மீது வாங்கப்பட்ட அவர்கள் மீது எடுக்கப்பட்ட அந்த ஒப்பந்தத்தை முறித்தார்கள். அப்ப தௌராத்துடைய வேதத்தில் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகையை பற்றியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபி என்பதையும், அவர்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு வழிபட வேண்டும் என்பதையும், அவர்களுடைய கட்டளைகளுக்கு நீங்கள் இணங்கி வழிபட்டு நடைபெற வேண்டும் என்பதை நடை நடை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதாகவும், அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும் என்பதாகவும், இவ்வாறாக பல விஷயங்கள் சொல்லப்பட்டு நபியினுடைய சிஃபத் தன்மைகள் எல்லாம் கூறப்பட்டு அதையெல்லாம் ஓகே ஓகே என்று சரி என்று தலையை ஆட்டிவிட்டு அதற்கு பிறகு என்ன செய்றாங்க? ஒப்பந்தத்தை முறித்து விட்டார்கள். வகத்தலுன் நஃப்ஸல்லத்தி ஹர்ரமல்லாஹ், அல்லாஹ் எந்த நஃப்ஸை கொலை செய்யக்கூடாது என்று ஹராமாக்கி வைத்திருக்கிறானோ, தடை செய்து வைத்திருக்கிறானோ அந்த கொலைகளை செய்ய ஆரம்பித்தார்கள். எந்த அளவிற்குன்னா யக்துலூனல் அம்பியா பிகைரில் ஹக், கொலையிலேயே பெருங்கொலை என்று சொன்னா நபிமார்களை கொலை செய்தவன், நபிமார்களால் கொல்லப்பட்டவனும் சரி, நபிமார்களை கொலை செய்தவனும் சரி நிரந்தர நரகில் இருப்பான். நபிமார்களை கொலை செய்தவன் நவுதுபில்லா, இன்னும் நபிமார்களால் கொல்லப்பட்டவன், நபிமார்களால் கொல்லப்பட்டவன், இவர்கள் நிரந்தர நரகத்தில் இருப்பார். அப்ப நப்சில்லத்தி ஹர்ரம் அல்லாஹ், அல்லாஹு தாலா ஹராமாக்கிய அந்த நப்சுகளை கொலை செய்தார்கள். குறிப்பா நபிமார்களை கொலை செஞ்சாங்க. ஹஸ்ரத் யஹ்யா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இரக்கம் இல்லாம கொலை செஞ்சாங்க. ஹபீபு நஜ்ஜார் என்று சொல்லப்படக்கூடிய யாசின்ல வரக்கூடிய அந்த சூரா கால யா லைத்த கௌமி யஅலமூன் என்று கவலைப்பட்ட அந்த ஹபீபு நஜ்ஜார் அவங்கள கொலை செஞ்சாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்தார்கள். இப்படி எண்ணிலடங்கா நபிமார்களை எந்தவித காரணம் இல்லாமல் அதே மாதிரி நல்லோர்களை கொலை செய்தார்கள். வஸ்தபாஹு அக்ல அம்வாலின் நாசி பில் பாத்தில், பாத்திலான முறையிலே அநியாயமான முறையிலே மக்களுடைய செல்வங்களை பொருளை சாப்பிடுவதை ஆகுமாக்கி கொண்டார்கள். தங்களுடைய பொருளை ஃபுல்லா என்ன செஞ்சாங்க? பத்திரம் வச்சுக்கிட்டு அடுத்தவங்களுடைய மக்களுடைய பொருளை சாப்பிடுறது. ஏன்னா லா தாக்குலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், பாத்திலான முறையில சாப்பிடாதீங்கன்னு நல்லா சொல்றான். அங்க என்ன செஞ்சாங்க? பாத்திலான முறையில அநியாயமான முறையில என்ன செஞ்சாங்க? அடுத்தவங்களுடைய பொருளை அநியாயமாக அபகரிச்சார்கள். அல்லதீன யக்னிசூன الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله. என்ன செய்யறாங்க? தங்களுடைய பொருளை பத்திரமா வச்சுக்கிறாங்க, ஜக்காத் கொடுக்கறது கிடையாது, அதுல ஒரு ஹக்கை நிறைவேற்றுறது கிடையாது. ஆனா அடுத்தவங்களுடைய பொருளை ஏமாற்றி பொய் சொல்லி அநியாயமாக என்ன செஞ்சாங்க? அபகரித்து தின்றார்கள். வஅத்ததௌ, இன்னும் வரம்பு மீறி விட்டார்கள். அலா இஹ்வானி ஃபித்தீன், மார்க்கத்திலே அவருடைய சகோதரர்கள் மீது எல்லை மீறி விட்டார்கள், வரம்பு மீறி விட்டார்கள். அவருடைய தோழர்களுக்கு எதிராக வரம்பு மீறுதலை கடைபிடித்து விட்டார்கள். ஃபஅஹ்ரஜூஹும் மினத் தியார், வீடுகளிலிருந்து அவர்களை வெளியேற்றி விட்டார்கள். நல்ல விஷயங்களை சொல்லக்கூடிய, நல்லது ஏவக்கூடிய அந்த நல்லோர்களை அவர்களுடைய விஷயத்துல வரம்பு மீறியதோடு மட்டுமல்லாமல் அவர்களை வீடுகளை விட்டும் வெளியே துரத்தி விட்டார்கள்.
லஅனத வல் ஹிஸ்ய வத்திமார. ஃபஸ்தஹக்குல் லஅனத, சாபத்தை விலைக்கு வாங்கி கொண்டார்கள், சாபத்தை விலைக்கு வாங்கி கொண்டார்கள். லுஇனல்லதீன, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி என்னது, லுஇனல்லதீன கஃபரு மின் பனி இஸ்ராயீல். எப்படிப்பட்டவங்க அவங்க? சாபத்துக்கு ஆளானாங்க. அலா லிசானி தாவூத வ ஈஸா இப்னு மர்யம் ذلك பிமா அஸவ் வ கானு யஅதூன். அவங்களுடைய சாபத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். அடுத்து ஹிஸி, லஹும் ஃபி துன்யா ஹிஸ்யும் வலஹும் ஃபில் ஆখিরাতি அதாபுன். இந்த மாதிரி அவங்களுக்கு உலகத்துல அழிவு. துரிபத் அலைஹிமு தில்லத்து வல் மஸ்கனா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி துரிபத் அலைஹிமு தில்லத்து வல் மஸ்கனா. அதே மாதிரி ஐனமா சுக்கிஃபுன்னு இடத்துல இருக்கும். அவங்களுடைய செயலுக்காக வேண்டி என்னது அவங்களுக்கு இழிவு எப்படி அவர்களை சூழ்ந்து கொண்டது, அவர்களை சூழ்ந்து கொண்டது. அதாவது அவங்க செஞ்ச செயலுக்காக வேண்டி அவங்களை இழிவை என்னது நிரந்தரமாக்கியாச்சு. மல்ஊனீன் ஐனமா சுகிஃபு உஹிது வ குத்திலு தக்தீலா. அப்போ அவங்க செய்த செயல் அவங்களுக்கு என்னது எதிராக அமைஞ்சிருச்சு. அப்புறம் திமார் அழிவு, ஹைபருடைய யுத்தத்தில் பார்க்குறோம். என்ன வீட்டு அவங்கள வீட்டில் அஹ்ரஜல்லதீன என்னது அல்லாஹ் சொல்லிட்டான் வெளியேற்றிருங்கன்ட்டான். சூரத்துல் ஹஷருடைய ஆரம்ப ஆயத்துக்களை பார்த்தாலே தெரியும். அதில் என்ன செய்யலாம், அவங்கள வெளியேற்றும்படியாக அல்லாஹு தஆலா இடக்கூடிய கட்டளையை நாம் பார்க்கலாம். அவங்க என்ன செஞ்சாங்க, எந்த அளவுக்கு செயல் செஞ்சாங்கிறதுனால அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், அவங்க பல அநியாயம் பண்ணதுனால வல்லதி அஹ்ரஜ அல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி மின் தியாரிஹிம் லி அவ்வலில் ஹஷர் மா ظننتم அன் யஹ்ருஜு வ ظنوا அன்னஹும் மானிஅத்துஹும் ஹுசூனுஹும் மின் அல்லாஹ் ஃபஆதாஹுமுல்லாஹு மின் ஹைஸு லம் யஹ்தஸிபு. அப்ப என்னது அவங்க மேல என்னது அவங்களுக்கு அழிவு. இவ்வாறு பல விஷயங்களை அவங்க மீது அல்லாஹு தஆலா கொண்டு வருகிறான். என்ன அவர்கள் செஞ்ச விஷயங்கள்ல துஃப்சிதுன்ன ஃபில் அர்தி மர்ரத்தின் ஃபஸா செய்யறது, இப்படி எல்லா விதமான அடுத்தடுத்து அவர்கள் செய்யக்கூடிய அந்த அநியாயங்களை அல்லாஹு தஆலா தெளிவாக அங்க மூடலாக சொல்லப்பட்டதை தெளிவாக அல்லாஹு தஆலா இங்கு இந்த வரக்கூடிய ஆயத்துக்களை அடுக்கி சொல்லுகிறான். அதைத்தான் இன்ஷா அல்லாஹ் காண இருக்கிறோம். இதிலே நாம் அவர்களுடைய செயல்களை ஓரளவு நாம் இந்த முனாசபத் இரண்டுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன, மேலே அல்லாஹு தாலா அந்த எதிர் யூதர்களுடைய அந்த செயல்பாடுகள், குற்றங்கள், பாவங்களை சொல்லிக்கொண்டே வந்தான். அதை தொடரிலே வெளிப்படையாக ஒவ்வொன்றாக பிரித்து பிரித்து தெளிவான முறையில் என்னென்ன செய்தார் என்பதை வெளிச்சம் போட்டு அல்லாஹ் என்ன செய்யலாம் தெளிவாக இந்த வரக்கூடிய ஆயத்துகளில் காண்பிக்கின்றான். இதுதான் இரு ஆயத்துகளுக்கு மத்தியில் உள்ள தொடர்புகளாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து அடுத்ததாக லொகத் அகராதி சம்பந்தமாக அதற்கு பிறகு விளக்கங்கள் அனைத்தையும் இன்ஷா அல்லாஹ் காண இருக்கிறோம். அல்லாஹு தஆலா நமக்கு இதை படிக்கக்கூடிய இன்னும் விளங்கக்கூடிய நல்பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.